ஹலோ வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா திரை விமர்சனம் படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் இப்படி சாஞ்சிட்டு இருக்கேன், இருக்கேன், அழகண்டா இருக்கேன். இதுல இருந்து உங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கணும்னா, இப்படி எல்லா கண்டென்ட்டும் ஒரு ஜாலி, ஒரு கெத்து, ஒரு படிப்பு, உழைப்பு, ரொம்ப நேர்மை, இது எல்லாம் க ஒரு திரைப்படம். கண்டுபிடிச்சிட்டீங்களா? வீடியோக்குள்ள போலாம். என்ன பண்ணலாம் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்ன வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்கள சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. ஏன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க போடுற கமெண்ட்ஸ் எங்களுக்கு வரும், நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ள போலாம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா திரை விமர்சனம். என்ன படம் பாத்தீங்கன்னா டிராகன். பேரு இருக்குல்ல, தி ராக் அப்படின்ற படத்தோட டிராகன் அப்படின்ற படத்தோட விமர்சனம் தான் இனி நம்ம பார்க்க போறோம். டிராகனுக்கும் டி ராகவனுக்கும் என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு டிராகன் படத்தை போய் பாருங்க. படத்தில் நடிச்சிருக்கிற hero heroines Pradeep and Anupama, then Mysskin, தயாரிச்சது டைரக்டர் ஓமை கடவுளே அப்படின்னு ஒரு நல்ல பிலிம் எடுத்தவர் அஸ்வந்த் மாரிமுத்து அவர்கள். அவர் தான் இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு. வெயிட் வெயிட் போர் அடிக்கணும் சாதிங்க, வீடியோ முழுசா பாருங்க. படத்துல ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கிறான், ஆகுறான், ஒரு பொண்ணு போய் மீட் பண்றான். ஸோ அந்த பையன் அந்த பொண்ணை மீட் பண்றான். படம் இருக்கு. அந்த பொண்ணு எனக்கு உன்னை பிடிக்கல அப்படின்னு கட் பண்ணா கான்டாக்ட் போகுது. ஏன் அந்த பொண்ணு அவனை பிடிக்கலன்னுச்சு, ஏன் இவன் டிராகனா மாறுறான், அகைன் ஏன் இந்த படத்தை ஹீரோயின் தேவைப்பட்டு அப்படின்னு ரொம்ப தெளிவா இன்னைக்கு இருக்கிற டூ கே கிட்ஸ், இன்னைக்கு படிக்கிற ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் பசங்களுக்கு ரொம்ப தெல்ல தெளிவா இருக்கிற மாதிரி அழகா ஸ்கிரீன் பிளே பண்ணியிருக்காங்க டிராகன் திரைப்படத்துல. இந்த படம் எல்லா மக்களுக்கும் பிடிக்கக்கூடிய வகையில ரொம்ப அழகா திரைக்கவியத்தை படைச்சிருக்காங்க. இன்னைக்கு முக்கியமா தேவைப்படுற விஷயம் படிப்பு, அதை சார்ந்த விஷயங்கள் ரொம்ப அப்டேட்ல ரொம்ப அழகா சும்மா சூப்பரா தெருக்கி விட்டுருக்காங்க திரைப்படத்துல. கூட விஜய் சித்து அவங்க டீம் பா வேற லெவல், வேற லெவல்.
சான்ஸே இல்லை. ஹேட்ஸ் ஆஃப் you அந்த டீமுக்கு, இந்த படக்குழுவுக்கும் வாழ்த்துக்கள். நிஜமாவே இந்த மாதிரியான திரைப்படம் இன்னைக்கு தமிழ் கல்ச்சருக்கும் தமிழுக்கும் தேவைப்படுது. ஏன் இந்தியாவில் நிஜமா சொல்றேன், என்னடா இவன் படத்துக்கு ஓவர் ஹைப் ஓவர் build up பண்றான்ல, எக்ஸா எக்ஸ்ட்ராடினரி இருக்கு. நீங்க படத்தை திரைப்படத்தில் போய் தேட்டரில் படம் மீன் தேட்டரில் போய் படத்தை பாருங்க, நீங்களே கொண்டாடுவீங்க, என்னடா இந்த அளவுக்கு சொல்றா அப்படின்னு. எஸ், காலேஜில் கெத்தவனும் காலேஜில் அம்மாஞ்சி மாதிரி இருக்கிறவனும் லைஃபை சர்வே பண்றாங்க. காலேஜில் கெத்தாகிற பொண்ணு பசங்களை சைட் அடிக்கிற பொண்ணுங்களும், காலேஜில் படிக்கிற அவாய்ட் பண்ற பொண்ணுங்களும் அவங்களோட லைஃபும் கேரியரும் எப்படி இருக்கு அப்படின்றத படத்துல ரொம்ப தெளிவா அழகா எல்லாருக்கும் பிடிக்கும். பூமர்ஸ் எல்லாம் இருக்காங்க. ரொம்ப தெரியல, படம் கொஞ்சம் ஸ்லோ இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அந்த பிஜிஎம் வந்து நம்மளை காப்பாத்திது. படத்துல சின்ன சின்ன சர்ப்ரைஸ் நிறைய இருக்கு, நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. பிரதீப் ரங்கநாதனை அசைக்க முடியாத ஒரு ஹீரோவா நம்பர் ஒன் இடத்துக்கு வருவார்னு நம்பலாம். தனுஷுக்கு போட்டியாகலாம், அல்லது சிவகார்த்திகேயனுக்கு போட்டியாகலாம், அல்லது மேபி சிம்புக்கு கூட போட்டியாகலாம். நல்ல ஃபியூச்சர் இருக்கு. ரொம்ப பக்கத்து வீட்டு பையன் மாதிரி நம்ம கூட பழகின பையன் ஒரு ஹீரோவா நடிச்சா எப்படி இருக்குமோ அதை விட ட்ரிபிள் மடங்கு இருக்கு அவரோட டைலாக் டெலிவரியும் ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸும். அனுபமாவும் அவ்வளோ அழகா கச்சிதமாக நடிச்சிருக்காங்க. விஜய் சித்து அந்த டீம் எக்ஸ்ட்ராடினரி அண்ட் குட்டி டிராகனா வரவர் கிரேட்பா. படத்தை அவ்வளோகா தூக்கி நிறுத்துறீங்க. இந்த கதையை திரைக்கதை வடிச்ச அஸ்வந்த் மாரிமுத்து அவர்களுக்கு தான் hats off you, hats off you, hats off you, great. நிஜமாவே பாராட்டக்கூடிய விஷயம். பாட்டம் ஆஃப் ஹார்ட் எத்தனை முறை வேணா இந்த படத்தை பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. படம் போய் பாருங்க. மற்றபடி ரொம்ப டீட்டெயிலெல்லாம் சொல்ல நினைக்கிறேன், சர்ப்ரைஸ் போயிடும். பாருங்க, இந்த முழுசா பாருங்க. வீடியோ சொல்லுங்களா, சொல்ல மறுத்திருக்கலாம், அல்ல சொல்லாம இருந்திருக்கு. ஆனா படம் பாருங்க, பிடிக்கும். வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய். நான் சும, இது Vaaimoodipesu. நீங்க டிராகன் திரைப்படத்தின் விமர்சனம். டாடா, பாய் பாய். மறந்துடாதீங்க, பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வீடியோ போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம வீடியோ டிராகன். வாங்க வீடியோக்குள்ள. ஹாய்.